ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. மனம் திறந்து பேசிய Sengottaiyan, இதுதான் இன்னைக்கு ஹாட் டாபிக். ரொம்பவே எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய Sengottaiyan இன்றைய பிரஸ் மீட்டில் அதிமுகவில் தாம் சீனியர் அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தமாகவே பதிவு செய்தார். அத்துடன் அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை பத்து நாட்கள்ல மறுபடியும் சேர்க்கிற முயற்சிகளை எடுக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கே கெடு விதித்து பரபரப்பையும் கிளப்பி இருக்கிறார். சரி, Sengottaiyan பேசிட்டாரு, அவருடைய பிரஸ் மீட்டுக்கு என்ன ரியாக்ஷன் வருது அப்படின்னு பார்த்தா, Sengottaiyan பத்திரிகையாளர் சந்திப்பின் போது ஈரோடு வடக்கு மாவட்ட முக்கிய நிர்வாகிகள் பதினைந்து பேர் அவர் கூட இருந்தாங்க. கூடவே பவானி சாகர் தொகுதி எம்எல்ஏ பண்ணாரி, மாஜி எம்பி சத்யபாமாவும் கூட இருந்தாங்க. கோபிச்செட்டிப்பாளையம் அதிமுக ஆபீஸ்ல பிரஸ் மீட்டை முடிச்ச கையோடு தோட்டத்து பங்களாவுக்கு போயிட்டாராம் Sengottaiyan. அங்க ஓபிஎஸ் நியமித்த அவருடைய மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் எல்லாரும் காத்துக்கிட்டே இருந்தாங்களாம். Sengottaiyan ஐ பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்களாம். அண்ணன் தான் உங்களை சந்திச்சு ஆதரவு தர சொன்னாரு, நாங்க என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே பேசிட்டீங்கண்ணே, ரொம்ப சந்தோஷம்ண்ணே, நீங்க பேசிட்டீங்கல்ல நீங்க பேசிட்டீங்கல்ல அது போதுண்ணே, எல்லாம் சரியாயிடுனே அப்படின்னு நெகிழ்ந்து போயிட்டாங்களாம். சரி, இந்த ரியாக்ஷன் ஓகே, எடப்பாடி பழனிசாமியோட ரியாக்ஷன் என்ன? இன்றைக்கு தேனியில் விவசாயிகளுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில எடப்பாடி பழனிசாமி பங்கேற்பதாக இருந்தது. Sengottaiyan Press Meet ஆரம்பிச்ச போதே எடப்பாடியுடைய கலந்துரையாடல் ரத்துன்னு செய்தி வந்துருச்சு. சரி, தேனி நிகழ்ச்சியை கேன்சல் பண்ண எடப்பாடி பழனிசாமி தேனியில உள்ள ஏபிஎம் ஹோட்டலுடைய பின்பக்கம் கட்டப்பட்டுள்ள புது பில்டிங்கோட முதல் மாடி சூட் ரூமில் தான் தங்கி இருக்கிறாரு. Sengottaiyan பிரஸ் மீட்டை லைவா பார்க்கலாம் அப்படின்னு டிவியை ஆன் பண்ணின எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரே ஷாக்காம். என்ன ஷாக்குன்னா டிவி ஒர்க் ஆகலையாம். அங்கேயே நேரம் சரியில்லைன்னு நொந்து போயிருக்காரு. கூடவே டென்ஷனும் ஆயிட்டாராம். அப்புறமா ஹோட்டல் ஊழியர்கள்லாம் ஓடி வந்து சரி செஞ்சு கொடுக்க Sengottaiyan உடைய பிரஸ் மீட்டு ஓடிக்கிட்டு இருந்ததை பார்த்திருக்கிறாரு. இப்படி டென்ஷனோடையே Sengottaiyan உடைய பிரஸ் மீட்டை பார்த்து முடித்த எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சகாக்களிடம் உடனே பேசியிருக்கிறாரு. நம்மளுடைய நிலைப்பாடு தெளிவா இருக்குங்க, வெளியே போனவங்களை மறுபடியும் கட்சிக்குள்ள சேர்க்கிறதே கிடையாது, என்ன குட்டிக்கரணம் போட்டாலும் அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
என்ன செய்யறாருன்னு அவர் பார்ப்போம், தேர்தல் நேரத்துல இப்படி எல்லாம் பேசுவாங்கங்க, இதெல்லாம் வழக்கம், நம்ம பார்க்காததா அப்படின்னு அசால்ட்டா சொல்லியிருக்கிறாரு. சரி, எடப்பாடி பழனிசாமி இப்படி அசால்ட்டா பேசுறாரே, Sengottaiyan என்ன அட்டென்ஷன் கொடுக்குறாருன்னு கோபிச்செட்டிப்பாளையம் தோட்டத்து பங்களாவில் முகாமிட்டிருந்த Sengottaiyan உக்கு நெருக்கமான வட்டாரங்களிடம் நம்ம பேசணும். அப்போ Sengottaiyan தங்களிடம் சொன்ன சில விஷயங்களை அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. அண்ணனுடைய இந்த ஆபரேஷன் ஒரு மாசத்துக்கு முன்பே தொடங்கிடுச்சு. சின்னம்மாவை, அதாவது நம்ம சசிகலா அம்மையாரை தான் மூன்று முறை அண்ணன் சந்திச்சு ஆலோசனை நடத்திருக்கிறாரு. அவங்க கொடுக்குற அட்வைஸ் படி தாங்க எல்லாமே நடக்குது. அதிமுகவில் எடப்பாடிக்கு அடுத்ததா இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் பத்து பேர்கிட்ட இது பற்றி அண்ணன் பேசியிருக்கிறாரு. ஒன்றுபட்ட அதிமுகவாக இருந்தால்தாங்க நல்லது, அப்படி இல்லைன்னா நம்ம எல்லாம் பொழப்பு என்ன ஆகுறது அப்படிங்கிற கருத்துக்கு ஆதரவாக இந்த பத்து சீனியர்களையும் ஒன்று சேர்த்தார் அண்ணன் அப்படிங்கிற தகவல் கிடைக்குது. ஆக ஒரு மாதத்திற்கு முன்பே Sengottaiyan ஆபரேஷன் ஸ்டார்ட் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியுது. சரி, அந்த பத்து பேர் யாரு அப்படின்னு தானே ஆர்வத்தோட கேக்குறீங்க. Velumani, Thangamani, K P Anbazhagan, Dindigul Srinivasan, Natham Viswanathan, Vijayabaskar, Rajendra Balaji, Thalavai Sundaram, Kadambur Raju, Rajan Chellappa. இந்த பத்து பேர் லிஸ்ட் தான் இப்போதைக்கு அண்ணனை முழுமையா ஆதரிக்கிறாங்க அப்படின்னு தகவல் சொல்றாங்க. சரி, இந்த பத்து பேரையும் எப்படி Sengottaiyan கன்வின்ஸ் பண்ணாருங்க அப்படின்னா சிம்பிள்ங்க. எல்லாரையும் சேர்க்கலைன்னா கட்சியோட எதிர்காலம் என்னாகும்? உனக்கு எம்எல்ஏவா ஆகணுமா வேணாமா? நம்ம ஜெயிக்கவே முடியாது. அதனால ஒன்னா சேர்ந்தாதான் எல்லாரும் ஜெயிக்க முடியும், ஆட்சிக்கு வர முடியும். இப்படி சொல்லி தான் எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணியிருக்கிறாரு. அவங்கவுங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா யோசிப்பாங்க இல்லைங்க. இந்த பத்து பேரும் உடனே நீங்க சொல்றதாங்க சரி, வெளியே இருக்கிறவங்களையும் சேர்க்கணும், இல்லைன்னா நம்ம தேற முடியாது அப்படின்னு உறுதியா சொல்லியிருக்கிறாங்க. பிரஸ் மீட்டு முடிச்ச உடனே Sengottaiyan உம் கோபிச்செட்டிப்பாளையம் தோட்டத்து பங்களாவுக்கு போனார்ல, அங்க இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள்ட்ட பேசியிருக்கிறாரு. இந்த மாதிரி வேற யாரும் பிரஸ் மீட்டு கொடுத்திருந்தா உடனே ஜெயக்குமாரையோ செல்லூர் ராஜுவையோ விட்டு பதில் தந்திருப்பாரு எடப்பாடி. ஆனா இப்ப எதுவுமே வாய்ஸ் வரல பாத்தீங்களா? என்னோட இந்த கருத்தை எண்பது சதவீதம் கட்சி நிர்வாகிகள் ஆதரிக்கிறாங்க. இது எடப்பாடிக்கும் நல்லாவே தெரியும். அதனாலதான் உடனடியா அங்கேருந்து ரியாக்ஷன் வரல அப்படின்னு சுட்டி காட்டி இருக்கிறார். சரி, Sengottaiyan கொடுத்த பத்து நாள் கெடுவுக்கு பின்னர் என்னதான் நடக்கும்? இது பற்றி தமது ஆதரவாளர்களிடம் பேசிய Sengottaiyan, நம்ம பிரஸ் மீட்டில் தெளிவாகவே அடுத்த பத்து நாட்கள்ல அதிமுகவுக்கு வெளியே இருக்கிறவங்களை கட்சியில சேர்க்கிற முயற்சியை எடுக்கணும்னு சொல்லிட்டோம். அப்படி எந்த முயற்சியும் எடுக்கலைன்னா நம்ம கருத்தை ஆதரிக்கிற எல்லாரையும் ஒருங்கிணைத்து அடுத்த நடவடிக்கையை எடுப்போம். அதனால தானே ஒரு வார்த்தையை நான் சொன்னேன், கவனிச்சிங்களா? அதிமுகவின் ஒற்றுமைக்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயார்னு நான் சொல்லியிருக்கேன். அதனால அதிமுகவில இருந்து என்னை நீக்கினா கூட நீக்கிக்கட்டும், அதை பத்தி கவலை இல்லை, அடுத்தது என்ன பண்ணணும்னு தெளிவா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாராம். சரி, பாஜக தரப்புல என்ன சொல்றாங்க? அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒன்றுபட்ட அதிமுக நல்லது தானே, கட்சி வலிமையா இருக்கணும்னா எல்லாரையும் சேர்க்கலாம், அது நமக்கும் நல்லதுதான், நாளைக்கு ஆட்சிக்கு வர்றதுக்கு நமக்கும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்களாம். சரி, Sengottaiyan ஆபரேஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு, அடுத்த ஆக்ஷன் என்னவா இருக்கும்? இங்கேதான் முக்கியமான விஷயமே. டெல்லியில அமித்ஷாவை சந்திக்க நேரம் கேட்டிருக்கிறாராம் Sengottaiyan. அதே போல ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களுக்கு வரும் பத்து பதினொன்றாம் தேதி எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் வருகிறார். இதுல Sengottaiyan கலந்து கொள்ள மாட்டார், புறக்கணிக்க போகிறார் எடப்பாடி பழனிசாமியின் கூட்டத்தை அப்படிங்கிற செய்தி வருது. சரி, அந்த பத்து பேரும் அப்ப சரின்னு சொன்னாங்க, இப்ப என்ன மைண்ட் செட்ல இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, அவங்கள பொறுத்த வரைக்கும் Sengottaiyan சொன்னதை ஆமா சரின்னு நாங்க கேட்டுக்கிட்டோம், ஆனா அந்த மாதிரி தான் எதுவும் இது வரைக்கும் நடக்கலையே. எங்களை பொறுத்த வரைக்கும் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சொல்றதுதான் இறுதி முடிவு, இதுல நாங்க உறுதியாக இருப்போம் அப்படின்னு புதிர் போடுறாங்களாம். ஆக அடுத்து என்ன நடக்க போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.